வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலயமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, பெரும்பாலான மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்குகள் நிறைய சமீப காலத்துலேயும் சரி, இதுக்கு கொஞ்சம் முன்னாலேயும் சரி, அதிகமாக குடும்ப நல நீதிமன்றங்கள், அதாவது ஃபேமிலி கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க ஃபேமிலி கோர்ட்ஸில் ஏகப்பட்ட வழக்குகள் வந்து ஜீவனாம்சம் சார்ந்து வருது, அதே மாதிரி விவாகரத்து சார்ந்து வருது. அதை பற்றி நம்ம ஒரு புரிதலுக்காக இந்த காணொலி உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிளியராக புரியும். சரி, இப்போது ஒரு குடும்ப நல நீதிமன்றம் எதற்காக வந்து நிறுவப்பட்டிருக்குன்னா, குடும்ப நலன் கருதி தானே தவிர குடும்பங்களை பிரிக்கிறதுக்காக கிடையாது. ஆனால் ஒரு கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனையை யாருமே தீர்க்க முடியாத போது, அதாவது ஃப்ரெண்ட்ஸு, சொந்தங்கள், அவங்களுக்குள்ள இதெல்லாம் செவரல் ஸ்டேஜஸை தாண்டி வேறு வழி இல்லாமல் இந்த நீதிமன்றத்துக்கு விவாகரத்துக்காகவோ இல்லை ஜீவனாம்சம்காகவோ பல்வேறு காரணங்களுக்காக மனைவியும் தொடுக்கிறாங்க, கணவனும் தொடர்றாங்க. ஸோ இந்த வகையில் நம்ம நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்போது ஒரு மனைவி விவாகரத்து வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. சில காரணங்கள் சொல்லி, எந்த காரணமும் இல்லாமல் ஒரு மனைவி விவாகரத்து வழக்கு தாக்கல் பண்ண முடியாது. அதுக்கு காரணங்கள், அது கிரவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரவுண்ட்ஸ் ஃபார் டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரவுண்ட்ஸ் ஃபார் டிவோர்ஸை கிளியராக நீங்கள் வந்து கோர்ட்டில் சொல்லணும். அப்போ தான் உங்கள் கேஸ் வந்து கோர்ட்டில் ஏற்றுக்கொள்ளப்படும். அது மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி. இப்போ பெரும்பாலான வழக்குகளில் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, மனைவி நினச்சாதான் கணவனுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும், இல்லை கணவன் நினைச்சாதான் மனைவிக்கு டிவோர்ஸ் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. இந்த டிவோர்ஸ்ன்றது மனைவியோ கணவனோ கொடுக்கறது இல்லை, நீதிமன்றம் கொடுக்குற தீர்ப்பானது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ சில நேரத்தில் வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க, மனைவி நினச்சாதான் டைவர்ஸ் கிடைக்கும், கணவன் நினச்சாதான் டைவர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எதற்காக டைவர்ஸ் போடுறீங்களோ, ஐ மீன் வழக்கு தொடர்றீங்களோ, மனைவியோ கணவனோ அந்த காரணத்தை நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் கோர்ட்டில் தயாராக இருக்கணும். உங்களுக்கு எவிடன்ஸோ விட்னஸும் நீங்கள் தாக்கல் பண்ணுற ஆவணங்களும் சரியாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நீதிமன்றம் விவாகரத்து, கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனும் தான் டைவர்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மனைவி தான் டைவர்ஸ் பண்ண அவசியம் இல்லை. யார் விவாகரத்து வேணுமோ அவங்க தாராளமாக நீதிமன்றத்தை நாடலாம். இது விவாகரத்து வழக்கு பொறுத்து. இரண்டாவது ஜீவனாம்சம் வழக்கு. இந்த ஜீவனாம்சம் வழக்கில் நிறைய பேர் சொல்கிறாங்க, மனைவி வந்து வேலைக்கு போகக்கூடாது, வேலைக்கு போகாமல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஜீவனாம்சமும் கணவன்கிட்ட கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு தவறான புரிதல்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள், மனைவி ஒரு வேலைக்கு போகிறாங்க, வெறும் 5000 ரூபா சம்பாதிக்கிறாங்க, ஒரு இல்லை ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அந்த காசு அவங்களுக்கு போதுமான அளவு இல்லை அப்படின்ற போது கணவன் மனைவியை பராமரிப்பதற்கு அந்த சட்டம் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கணவன் வந்து கண்டிப்பாக மனைவியை மெயின்டைன் பண்ணணும், பராமரிக்கணும். அப்படி பராமரிக்கலைன்னா அவங்க வேலைக்கே போனாலும் போதுமான அளவு அவங்களால ஏர்ன் பண்ண முடியல, no sufficient income to maintain herself. அது மட்டும் இல்லை, அவங்க சில்ட்ரனையும் அவங்க குழந்தைங்களை பார்க்க முடியலன்ற போது மனைவி வேலைக்கு போனாலும் ஜீவானாம்சம் தொடரலாம். கணவன் மேலே மனைவி ஜீவனாம்சம் தொடரலாம். ஸோ இப்படின்றத புரிஞ்சுங்க. ஸோ இன்னும் நல்ல நிறைய பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப நல நீதிமன்றங்கள் நடந்துகிட்ருக்கு. இப்பொழுதைக்கு இந்த விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுறேங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.